அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இதுவரை கந்த புராணத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய கண்டன் கார்கோடகன் வதை என்னும் மலையாள பகவதி மகத்துவம், கந்த பெருமான் மோடி திருவிளையாடல் என்ற ஒரு புராண சரித்திர நாடகம் இக்காட்சியோடு நிறைவு பெறுகிறது. எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள், விழா குழுவினர்கள், இந்த வேடந்தாங்கல் ஆடி மாதம் இரண்டாவது வார உபயதாரர்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் உண்மையாக சொல்லப்போனால் அன்பு உள்ளம் கொண்ட ஐயா ஆலய தர்மகர்த்தா காவல்துறையிலே பணியாற்றி ஓய்வு பெற்ற விஸ்வநாதன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களுக்கும் மற்றும் விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், நமது ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஒன்றிய கவுன்சிலர், அது மட்டும் இல்லாமல் சிறப்பான முறையில இரவு முழுவதும் எங்களுக்கு ஒளி ஒளி அமைத்து தந்த அன்பு உள்ளம் கொண்ட Guna sound service, Guna sound service ஆறு உயிர் கொண்ட அன்பு அண்ணன் குணா சவுண்ட் சர்வீஸ் அவர் உறுதுணையாக இருக்கும் டிப்பூர் அன்பு உள்ளம் கொண்ட நவீன்குமார் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளத்திற்கும் விடியும் வரை எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வராமல் பாதுகாப்பு தந்த காவல்துறை ஐயா அவர்களுக்கும் இதே போல சிறப்பு மிக்க நாடகங்கள் நாம் கிராம கிராமங்களிலே நடக்க வேண்டும் என்றால் தயவு செய்து அமைதி காத்து கொடுங்க. ஆரம்பத்தில் சண்டை வச்சா போல சண்டை இருந்தா நம்ம ஊரா இருந்தாலும் பரவாயில்ல, வெளியூர்ல இருந்து வந்த மக்கள் தப்பா நினைப்பாங்க. அதனால அமைதி காத்து நாடகங்களை சிறப்பித்து தருமாறு அன்போடு வாய்ப்புக்கு கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம்.